மகாநதி சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். மகாநதி சீரியலில் விஜயின் காதலை புரிந்து கொண்ட நவீன், அம்மாவாக போகும் காவேரியா, குட்டையை குழப்பும் ராகினி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சாரதா ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாங்கள் இந்த வீட்டை விட்டு கிளம்புறோம் என்று கூறியிருக்க நிலையில்தான் இதுவரை எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி என்றும் சொல்லிவிட்டாராம். அத்துடன் தாத்தா காவேரி கூப்பிட்டதும் கூட விடாமல் காவிரியை சாரதா தடுத்து விடுகிறாராம். விஜய் தாத்தா பேசியதை தெரிந்து கொண்ட பிறகுதான் யாரும் எங்களுக்காக பேச வேண்டாம், யார் என்ன சொன்னாலும் காவிரி புரிந்து கொள்வாள், அவளால் என்னை விட்டு எங்கேயும் போக முடியாது, சீக்கிரம் என்னோட வந்து சேருவாள் என்றும் நம்பிக்கையுடனும் அவர் கூறியிருந்தார். அந்த நிலையில்தான் விஜயின் நம்பிக்கையே பார்த்த ராகினி மறுபடியும் காவிரி இந்த வீட்டுக்கு வந்து விடக்கூடாது என்றும் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி தகவலை கொடுத்தாராம். சாரதா வீட்டில் ஏதாவது குட்டை குழப்பதற்கு முன் பிளான் பண்ணிவிடுவார். ஆனால் அதற்குள் காவிரி குடும்பத்தை இருப்பவர்கள் இந்த வீட்டை விட்டு இந்த ஊரை விட்டு போகலாம் என்றும் முடிவு செய்து விட்டனர். உன்னோடு அவசர புத்தியால் தான் எல்லோருடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாகி இருக்கிறது. உன்னை யாரு போய் ஒப்பந்த கல்யாணத்தை பற்றி குடும்பத்தில் சொல்ல சொன்னா? நீ மட்டும் சொல்லாமல் இருந்தால் அவர்கள் புரிந்து இருக்க வாய்ப்பே கிடையாது என்றும், ஏனென்றால் என்ன ஆனாலும் காவிரியை விட்டு விஜய் பிரிய மாட்டார் என்றும், விஜய் மனசுக்குள் காவிரி நுழைந்து விட்டார் என்றும் கூறும். இருவரும் நல்ல புரிதலுடன் வாழ ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அதனால்தான் எங்கே நானும் காவிரியும் வாழ்க்கையில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக என்னையும் வலுக்கட்டாயமாக உன் கழுத்தில் தாலி கட்ட வைத்தாராம். இது கூட உனக்கு புரிய மாட்டேங்குது என்று திட்டிவிடுகிறார். இருந்தாலும் சாரதா சொன்னபடி வீட்டை விட்டு காலி பண்ண வேண்டும் என்றும் முடிவெடுத்த பிறகுதான் காவேரி வீட்டு சாவியை கொடுப்பதற்கு யோசிக்கிறாராம். அப்பொழுது எல்லோரிடம் பேசிவிட்டு விஜயிடமும் இருந்து பிரிவதற்கு வரும் அந்த நேரத்தில்தான் நிச்சயம் காவேரி அங்கிருந்து போகாதபடி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. அதாவது காவேரி கர்ப்பம் என்ற உண்மையை அனைவரும் தெரிய வரப்போகிறது. இதனால் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்றும் பரபரப்பான கதையுடன் இருக்கும் இந்த சீரியல் தொடர் கதைகள் வர இருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.